சாமினா யாரு? சும்மா சாமின்னு சொல்கிறது இல்லை, உசுரை கூட கொடுப்போம் சாமி. பேருக்கு மட்டும் சாமி இல்லை, எது வேணாலும் சாமிக்காக உயிரை பணைய வச்சு கொடுப்போம். அதுதான் சாமி. பண்டாரம் பரதேசியாக இருந்துக்கிட்டு பயப்படுறதுக்கு இல்லை, உசுரை கழுத்தை எதை வேணாலும் எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுப்போம். சாமிக்காக மட்டும்தான், வேற எதுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். உசுரை கொடுக்குறோம்னா அது ஒன்று, சாமியை தவிர வேற எதுக்கும் கொடுக்க மாட்டோம். கட்டி காக்கிறதுக்காக சாமினா சும்மா இல்லை, பேச்சுக்கு இல்லை. அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் காசை முந்தானியில் முடிஞ்சு முடிஞ்சு வச்சு அந்த காசை செலவழிக்கிறோமே, அதுதான் தெய்வத்துக்கு செலவுறது, ஒவ்வொருத்தரும் செலவு பண்ணுறது. இதை ஒழிக்கணும்னு நினைக்கணும்னா யாராலையும் முடியாது. சத்தியத்தை காப்பாற்றுறது, தர்மத்தை காப்பாற்றுறது, தர்மம் நிலைக்கும். நல்லது நடக்கணுங்கிறதுக்கு, நல்லது நடக்கணுங்கிறதுக்கு எது வேணாலும் சத்திய தர்மம் நடக்கும். இதை யாராலும் அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. புரியுதுங்களா?